திருச்சிற்றம்பலம். ஸ்ரீ ParanjothiMunivar அருளிய திருவிளையாடல் புராணம் பாகம் 266. திருஆலவாய்க் காண்டம் வாதவூரடிகளுக்கு உபதேசித்த படலம் பகுதி 9. பல பல சக்திகளாயிருக்கின்ற மலங்களும் அம்மலங்களைப் பொருந்தி எழுவகை பிறவிதோறும் பேதப்படுகின்ற உடம்பும் உயிரும் ஒடுங்குகின்ற விதமும் ஆச்சரியமாக பந்த மோட்சங்களை கொடுத்து கிருபையினாலே மேலாகிய பரமசிவனார் நடத்தும் விதமும் ஆகிய இவற்றையெல்லாம் சிவாகமங்களினால் அறிந்தார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான். நம் பெருமான் ஏற்கனவே திருக்கயிலையிலே எம்பெருமானுக்கு அணுக்கத் தொண்டராக இருந்து சிவஞானம் கைவரப்பெற்றவர். எனவே இவற்றையெல்லாம் இந்த சிவாகமங்கள் கூறுகின்ற பொருளையெல்லாம் உணர்ந்தார் ஸ்ரீமத் மாணிக்கவாசக பெருமான். சிவபெருமானாகிய பதி அனாதி பொருள். அப்பதியினுடைய உடைமை, அந்த உடைமை பொருட்களும் அனாதிதான். ஆன்மாவின் அறிவை ஆர்த்து நிற்பது ஆணவம். அதனால் வருவது துயர். அந்த துயரம் அகலுமாறு அம்பிகையோடு எவ்விடத்தும் காப்பது அவன் கடன். ஆகாசம் எல்லா பொருளுக்கும் இடம் தந்து மற்றைய பூதங்களையும் எண்ணற்ற கோள்களையும் விண்மீன்களையும் தன்னுள்ளே தாங்கி நிற்கின்றது. அதுபோல இறைவன் எல்லாவற்றையும் தன்னுள்ளே அடக்கிக் கொண்டு நிற்கின்றான். எல்லாவற்றையும் அடக்கிக் கொண்டு எல்லாவற்றுக்கும் உள்ளேயும் வியாபித்து இருக்கின்றார். அப்படி உள்ளும் புறமும் நிறைந்திருப்பவர் இறைவன். அதனால் இறைவன் பேரறிவு பொருளாக இருக்கின்றார். எல்லாம் அவருடைய வியாபகத்தின் உள்ளே இருப்பதினால் அவர் எல்லாவற்றையும் நன்கு அறிந்தவராகவும் இவற்றையெல்லாம் செலுத்துகின்ற ஆற்றல் உடையவராகவும் இருக்கின்றார். தன்னுடைய வியாபகத்துக்குள் இருப்பதையெல்லாம் யார் வியாபித்து கொண்டு இருக்கின்றாரோ அந்த வியாபித்து கொண்டு இருக்கின்ற பொருள் ஆளுகின்ற பொருளாகவும் அந்த ஆளுகைக்கு உட்பட்ட பொருள் வியாபிய பொருளாகவும் இருக்கும். இறைவனுடைய வியாபகத்துக்குள்ளே இருக்கக்கூடிய பொருள் பசுவும் பாசமும். இதில் இடைப்பொருள் பசு, அது ஆத்மா, ஜீவன் என்றும் சொல்லப்படும். இவைகள் எண்ணற்றவை. இவைகளெல்லாம் பெருமானுடைய வியாபகத்துக்குள்ளே வியாபியமாய் அடங்கியிருப்பவை. ஆன்மாக்கள் தனக்கு கீழ்ப்பட்ட பொருளாகிய மலங்களின் தொடர்பினாலே அறிவு மயங்கி துன்பப்படுகின்றன. ஆன்ம அறிவில் அனாதியே ஆணவம் என்கின்ற அழுக்கு இருக்கின்றது. இது ஆன்மாவின் குணமாகிய அறிவை தடை செய்திருக்கின்றது. எனவே அந்த திருவருள் ஆணவத்தினுடைய பிடியிலிருந்து ஆன்மாவை விடுவிக்கின்றது. அப்படி விடுவிக்கவே இந்த பசுவானது பதியை சார்ந்து இன்புறுகின்றது. இவ்வாறு மேல் பொருளாகிய இறைவன் கீழ்ப்பொருளாகிய பாசம் இந்த இரண்டுக்கும் வசப்படுவதாய் இந்த இரண்டுக்கும் இடைப்பட்டதாய் நிற்பதனால் உயிரை இடைப்பொருள் என்று சொல்கின்றோம்.
ஆத்மா அந்த சிவ பரம்பொருள் போல தூய சித்தும் அல்ல, அதே நேரம் பாசம் போல அறிவில்லாத ஜடமும் அல்ல. இரண்டுக்கும் இடைப்பட்ட பொருள் என்று சாஸ்திரத்திலே சொல்லப்படுகின்றது. கீழ்ப்பொருளாகிய பாசம் இது கடவுள் பொருள் போலவோ அல்லது உயிர் பொருள் போலவோ அறிவுடைய பொருளாக இல்லை. இவை ஜடப்பொருட்கள். இந்த பாசம் ஆணவம், கன்மம், மாயை என்று மூன்று வகைப்பட்டு நிற்கும். இந்த மூன்றும் ஆன்மாவை தம் வசப்படுத்தி ஆன்மாவின் தூய்மையை கெடுத்து நிற்பதால் இவற்றுக்கு மலம் என்று பெயர். இவைகள் ஒரு காலத்திலே ஆன்மாவை விட்டு நீங்குவதனால் ஆணவத்தை நோய் என்றும் மாயை கன்மங்கள் மருந்து என்றும் சொல்லப்படும். நோய் நீங்கும் போது மருந்தும் நீக்கப்படும். அதுபோல மாயையும் கன்மமும் மருந்தாக இருந்தாலும் அதுவும் நீங்க வேண்டியதுதான். எனவே பாசம் என்பது இரண்டு வகை. ஒன்று அனாதியே ஆன்மாவோடு உடனாய் நிற்கின்ற ஆணவ மலம், அதனால் இதற்கு சகஜமலம் என்று பெயர். மற்ற மாயை கன்மம் இரண்டும் ஆகந்துக மலம், இடையில் சேர்க்கப்பட்ட மலம் என்று பொருள். இறைவன் திரோதான சக்தியை காரியப்படுத்தி மூல அழுக்கை நீக்குகின்றார். ஆணவ மலம் உயிர் அறிவை தடை செய்வது, உயிரின் குணத்தை தடை செய்கின்றது. அதனால் இதற்கு பிரதிபந்தம் என்று பெயர். அனாதிபந்தம், அதாவது அனாதியே ஆன்ம அறிவிலே இருக்கக்கூடியது ஆணவ அழுக்கு. ஆணவம் என்கின்ற குற்றம் அது உயிரின் குணமாகிய அறிவில் இருக்கின்றது. வேறு காரணமின்றி இந்த ஆன்மாவானது ஆன்ம அறிவிலே ஆணவமானது இருக்கின்றது. கர்மம் என்பது நமக்கு போகமாக வருவது, மாயை என்பது நமக்கு அறிவை விளக்குகின்ற கருவியாக கர்மத்துக்கு ஏற்றவாறு அமைகின்றது. எனவே மாயையும் கர்மமும் ஒன்றுக்கொன்று தொடர்புடையதாய் துவந்துவம் என்று ஒன்றை ஒன்று பற்றி நிற்பதாக சொல்லப்படும். இவையெல்லாம் இறைவனுடைய திரோதான சக்தியால் இயக்கப்படுவதுதான். மாயை கர்மம் என்ற இவற்றை கொண்டு ஆணவம் என்கின்ற மூல அழுக்கை, ஆணவத்தினுடைய ஆற்றலை இறைவனார் படிப்படியாக குறைக்கின்றார். அழுக்கு ஆணவம் என்பது ஜடம். ஜடப்பொருட்களெல்லாம் காரியப்படுத்தினால் தேயும், அறிவு பொருட்கள் எல்லாம் காரியப்படுத்தினால் வளரும். எனவே இந்த மலத்தோடு ஆன்மாவை கூட்டி காரியப்படுத்த மலம் தேய்கின்றது, ஆன்ம அறிவு படிப்படியாக பிரகாசிக்கின்றது. இதுவே இறைவனார் செய்கின்ற ஐந்தொழில். ஆணவ மலம் அனாதியே உயிரின் அறிவில் நின்றாலும் அது அனாதி பொருளாகிய பதியை பற்றாது. ஏனென்றால் ஆணவத்தினுடைய ஆற்றல் பதியினுடைய ஆற்றலுக்கு கீழே வியாபியமாய் இருப்பதனால். எனவே பதியினிடம் பாசங்கள் செயல்படாது. பதி என்பவர் எல்லா அருட்குணங்களின் நிறைவாக குற்றமில் குணத்தராக இருப்பவர். எந்த பொருள் பிறப்பு இறப்பு இல்லாமல் இருக்கின்றதோ அதுதான் கடவுள் பொருள். சைவ சித்தாந்தம் கூறுகின்ற இந்த முப்பொருளை ஏகன், அநேகன், இருள், கன்மம், மாயை இரண்டு என்று இதனை விரித்து ஆறு பொருட்களாகவும் சொல்வார்கள். எனவே பதிப்பொருள் என்பது கடவுள் பொருள் என்பது பிறப்பும் இறப்பும் இல்லாமல் இருப்பது. அதே நேரம் எதெல்லாம் யோனிவாய்ப்பட்டு பிறக்கின்றதோ அவையெல்லாம் ஆன்ம வர்க்கம், ஜீவ வர்க்கம். நால்வகை யோனி என்பது உத்பீஜம், ஜராயுஜம், அண்டஜம், ஸ்வேதஜம் என்று நான்கு வகை. எனவே ஆன்மாவுக்கும் கடவுளுக்கும் உள்ள மிக முக்கியமான வேறுபாடு என்பது இதுதான். கடவுள் பிறப்பு இறப்பு இல்லாதவராக இருப்பார். ஆன்மாக்கள் பிறந்து பல யோனிவாய்ப்பட்டு பிறந்து பின்னர் இறந்து அப்படி உடம்போடு கூடியும் பிரிந்தும் பல பிறவிகளை எடுத்து வரும். சிவபெருமான் இந்த பூமியிலே பிறந்தார் என்று கதைகளிலே கூட நாம் கேள்விப்பட்டது இல்லை. மற்றைய தேவர்களெல்லாம் பிறப்பதையும் இருப்பதையும் பின்னர் சென்று விடுவதையும் பார்க்கின்றோம். ஆனால் சிவபரம்பொருள் அப்படி பிறந்தார் என்று கதைகளில் கூட கேட்கப்படவில்லை. எனவே அவர் ஒருவரே முதல் கடவுள். அந்த பதிப்பொருள் நித்தியமாய் எங்கும் வியாபியாய் அப்பிரமேயமாய் தனக்கு ஒருவாற்றாலும் உவமையே இல்லாததாய் தோற்றமும் முடிவும் இல்லாததாய் கட்டு வீடு பந்தமோக்ஷங்கள் இவைகள் ஒன்றும் இல்லாததாய் பெருமை உடையதாய் நுண்ணியதாய் பாசஞான பசுஞானங்களால் அறியப்படாததாய் சிவஞானத்தினால் மட்டுமே அறியப்படுவதாய் தன் இயல்பிலே நிற்கும் சிவப்பொருளாகிய அந்த முதல் பொருள் பசுக்களாகிய ஆன்ம வர்க்கங்களை ஆணவ மலத்திலே மூழ்கியிருக்கின்ற இந்த ஆன்ம வர்க்கங்களை இவைகள் உய்வதற்காக தாங்கள் உய்யும் வழி இது என்று அறியாத இந்த பசுக்களை தன்னுடைய பெரும் கருணை திறத்தினாலே அழுக்கிலிருந்து விடுவிக்க அந்த முதல் பொருளாகிய சிவபரம்பொருள் நிகழ்த்துவதே பஞ்சகிருத்தியம். அந்த பஞ்சகிருத்தியம் செய்ய எண்ணி சிவசக்தியோடு பிரிப்பின்றி சிவம் நின்று சிவம், சக்தி, சதாசிவம், மகேஸ்வரம், சுத்த வித்தை என்ற ஐந்து தத்துவங்களை நிலைக்களமாக கொண்டு லயம், போகம், அதிகாரம் என்ற மூன்று அவஸ்தையிலும் முறையே அரூபம், ரூபாரூபம், ரூபம் என்ற மூன்று வித திருமேனி கொண்டு சக்தன், உத்யுத்தன், பிரவிருத்தன் எனவும் சிவன், சதாசிவன், மகேஸ்வரன் எனவும் பெயர் பெற்று சுத்தமாயையில் கிருத்தியம் ஐந்தும் தாமே செய்பவர். அசுத்தமாயையில் கிருத்தியம் ஐந்தையும் அனந்தேஸ்வரரை அதிஷ்டித்து நின்று செய்பவர். பிரகிருதி மாயையில் கிருத்தியங்கள் ஐந்தையும் ஸ்ரீகண்ட பரமசிவத்தை அதிஷ்டித்து நின்று செய்வார். இந்த பிரகாரம் சிவம், சக்தி, பிந்துநாதம் ஆகிய அரூபம் 4, சதாசிவமாகிய ரூபாரூபம் 1, பிரம்ம விஷ்ணு ருத்ர மகேஸ்வரன் என்கின்ற ரூபம் 4 என்று 3 வகையாக 9 வர்க்கத்திலும் நின்று நவந்தரு பேதமாக நின்று பஞ்சகிருத்தியம் செய்வார். என்றாலும் கூட ஞாயிறு அந்த சூரியனின் சந்நிதியிலே சூரியகாந்த கல்லில் நெருப்பு உண்டாகின்றது, தாமரை மலர்கின்றது, நீர் வற்றி போகின்றது. இப்படி 3 விதமாக சூரியனினுடைய சக்தி செய்தாலும் சூரியன் விகாரம் எய்தாமல் இருப்பதைப் போல இறைவன் எத்தனை கிருத்தியங்களை செய்தாலும் அவர் விகாரமின்றி இருப்பார். ஏனென்றால் அவர் எல்லாம் சங்கல்பத்தினாலே செய்யக்கூடியவர். பாம்பிடத்து விஷம் இருந்தாலும் அந்த விஷம் பாம்பை ஒன்றும் செய்யாதது போல இந்திரஜாலை வித்தை புரிபவனிடம் அந்த இந்திரஜால வித்தை ஒன்றும் செய்ய முடியாதது போல இறைவனாரும் விகாரமின்றி இருப்பார். இப்படி இறைவனார் பஞ்சகிருத்தியங்கள் செய்வதற்கு அந்த முழு முதல் கடவுளுக்கு முற்றறிவு, அளவில்லாத ஆற்றல், பேரருள், தன்வயம் உடைமை, இயல்பாக பாசங்களிலிருந்து நீங்கி நிற்றல், வரம்பில் இன்பம் உடைமை ஆகிய இந்த 6 குணங்களும் இன்றியமையாத லட்சணங்கள் ஆகும். இந்த குணங்களெல்லாம் இறைவனாருக்கு இயற்கை, சிவபெருமானுக்கு லட்சணங்கள். எனவே இந்த குணங்களுக்கு மறுதலையாக இருக்கக்கூடிய குணங்களாகிய கிஞ்சித்வம் என்கின்ற சிற்றறிவு, சிறு தொழில், செயற்கை அறிவு, சிற்றின்பம், பரதந்திரம், பசுத்துவம், பிறப்பு, இறப்பு, ஏகதேச பாசம் முதலிய எல்லாம் ஜீவகுணங்கள் என்பது தாமே சித்திக்கின்றது. எனவே கடவுளானவர் இந்த உயிர்கள் எளிதில் கண்டு வழிபட்டு உய்யும் பொருட்டு அருளே வடிவமாய் வெளிப்படுவதையும், அப்படி வெளிப்பட்டாலும் அவர் விகாரப்படமாட்டார். ஏனென்றால் விகாரப்படுவதற்கு காரணமாகிய பரதந்திரம் அவரிடம் இல்லை. ஏகதேசமாவதற்கு காரணமாகிய சிற்றுணர்வோ சிறுதொழிலோ பெருமானிடத்திலே கிடையாது. தொடக்குறுவதற்கு காரணமாகிய விருப்பு வெறுப்பு என்ற உபாதிகளும் பெருமானிடத்திலே இயல்பாகவே இல்லாமல் இருக்கின்றது. இத்தகைய பெருமானால்தான் நம்முடைய குற்றங்களிலிருந்து நம்மை விடுவிக்க முடியும். அப்படி பதி என்கின்ற அந்த சிவ பரம்பொருளுக்கு மேலான ஒரு பொருள் என்பது இல்லை. அவரே மேலோருக்கும் மேலானவர், இயற்கையாகவே மலம் இல்லாதவர், நிரஞ்சனன், நிராதாரன். அவருக்கு எதுவுமே ஆதாரம் கிடையாது. ஆனால் அவர் எல்லாவற்றுக்கும் ஆதாரமாயிருப்பவர். சித்தும் ஜடமுமாகிய உலகுக்கு அவர் ஆதாரமாய் நின்று இவற்றுக்கு உயிர் போல இருப்பவர், மாயையினால் வருகின்ற பேரும் ஊரும் உருவமும் குலமும் குணமும் இல்லாதவர், அதிசூக்ஷ்ம சித் சாந்தன், வேண்டுதல் வேண்டாமை இல்லாதவர், நிர்ஜலன், சர்வ பரிபூரணன், எங்கும் எல்லாவற்றிலும் நிறைந்திருப்பவர், அனைத்து உயிர்களின் அறிவாயிருப்பவர், பேரருள் உடையவர், சர்வதோ அருள்முகன், சிந்தனைக்கு எட்டாதவர் அசிந்திதன், குறையறிவுக்கு அதாவது பாசஞான பசுஞானங்களுக்கு எட்டாதவர் அப்பிரமேயன், தன்வயம் என்கின்ற சுதந்திரம் உடையவர், சிவசத் என்றைக்கும் ஒரே தன்மையாயிருப்பவர், சிறப்பு நிலையிலும் பொது நிலையிலும் மாறாத தன்மையில் இருப்பவர், அவர் ஒருவன், ஒப்பற்றவர், அளவில்லாத ஆற்றல் உடையவர், நிராமயன், பிறப்பு இறப்பு என்கின்ற நோய் இல்லாதவர். இவையெல்லாம் இறைவனது ஸ்வரூப லட்சணங்கள். இனி இறைவனுக்கு தடஸ்த லட்சணம் என்பது பஞ்ச கிருத்தியங்களுக்கு கர்த்தாவாயிருப்பது, மந்திர சரீரியாயிருப்பது, அத்வாமூர்த்தியாயிருப்பது, மந்திரங்களுக்கெல்லாம் அதிபதியாயிருப்பது, பதவர்ணாதிகளால் அர்ச்சிக்கப்படுபவராயிருப்பது, வேத முதலாக இருப்பது, மூவகை உருவம் கொள்வது, போக வேக யோக வடிவமாய் நிற்பது, மனோன்மணி முதலிய சக்திகளின் நாயகனாயிருப்பது, புக்தி முக்தி தருவது, இவையெல்லாம் இறைவனாரின் தடஸ்த லட்சணங்கள். இனி சைவ சித்தாந்தம் கூறுகின்ற இரண்டாவது பொருள் பசுக்கள், ஆன்மாக்கள். ஆன்மாக்கள் அறிவுடையவை, நித்திய பொருள் என்றாலும் அனாதியே மலசம்பந்தம் உடையவை. அதனாலே இவைகளின் அறிவு அனாதியே மறைக்கப்பட்டு அறிவு விளங்காமல் இருப்பவை. காட்சிப்புலனாகாத கருத்துப் பொருள் இந்த ஆன்மாக்கள். இந்த ஆன்மாக்கள் கர்மங்களை செய்வது, கர்மங்களை ஈட்டுவது, கர்மங்களுக்கு தகுந்தால் போல தனு கரண புவனபோகங்களை இறைவனாலே பெற்றுக்கொள்வது, வியாபகமான அறிவு சொரூபி என்றாலும் இச்சாஞான கிரியைகள் அனாதியே மறைக்கப்பட்டவர் இந்த ஆன்மா. பரதந்திரன், சிற்றறிவு உடையவர், பட்டறிவு உடையவர், சுட்டறிவு உடையவர், சார்ந்ததன் வண்ணமாயிருப்பவர், சங்க குண தோஷி, சதசத் என்று சொல்லப்படுபவர், அச்சடன், நித்திய சம்சாரி, திருவருள் துணையாய் இந்த பந்தத்திலிருந்து விடுபட்டு மோட்சமடைபவர், உணர்த்த உணரும் அறிவு உடையவர், துணை கொண்டு அறிபவர் இந்த ஆன்மா. ஒன்று ஒன்றாய் அறியும், ஒரு பொருளை பலபட அறிபவன், விட்டு விட்டு அறிபவன், நினைந்தும் மறந்தும் அறிபவன், முப்பொருளில் அனுபவிக்கும் பொருள் இது ஒன்றே. அதாவது பதி பசு பாசம் என்ற மூன்றிலே அனுபவிக்கின்ற பொருள் பசுதான். பாசமும் பதியும் அனுபவ பொருட்கள்.
இந்த ஆன்மாக்கள் எண்ணற்றவை என்றாலும் மலத்தின் பிணிப்புக்குத் தகுந்தவாறு சகலர், பிரளயாகலர், விஞ்ஞானகலர் என்று மூவகைப்படுவார்கள். நால்வகை தோற்றத்துக்கு உட்படுவார்கள். எழுவகை பிறப்புக்கு உட்படுவார்கள். 84 லட்சம் யோனிபேதத்திலே பிறந்து வருபவர்கள். இந்த உயிர் அணு, குருடன், பசு, வியாபகன், இயமானன், சார்வி, ஆவி, சமலன், புற்கலன், வினைக்கட்டு உடையவன், சிதசித், சதசத், அசடன், வினைக்கு ஈடாக கருவிகளுடன் பொருந்தி அறிவிலே பெருக்கமும் சுருக்கமும் அடைவது. இது ஆன்மாவின் பொது இயல்பு. உலகம் சிவம் இரண்டையும் அனுபவித்து துணை கொண்டு அறிந்து அனுபவிப்பது, அது அதுவாய் நின்று அனுபவிப்பது இந்த ஆன்மா. இந்த ஆன்மாவின் ஸ்வரூப லட்சணம் என்பது சிவத்தை சார்ந்து பிறப்பு இறப்பு இன்றி பேரின்பமாயிருப்பது. ஆன்மாவின் ஸ்வரூப லட்சணம் இது என்றால், ஆன்மாவின் தடஸ்த லட்சணம் என்பது கருவிகளோடு கூடி அறிவிலே பெருக்கமும் சுருக்கமும் அடைவது, அவஸ்தையுறுவது. இந்த ஆன்மா என்பது எப்போதும் ஏதாவது ஒன்றை சார்ந்து விளங்குவதாக இருக்கின்றபடியினால் தான் சார்கின்ற பொருளுக்கு எப்போதும் அடங்கியிருப்பதால் வசித்திட வரும் வியாபகம் உடைய பொருளாக இருக்கின்றது. இந்த ஆன்மாக்கள் முதலிலே ஆணவ மலத்தோடு மட்டும் இருக்கின்றது. இதை கேவல நிலை என்று சொல்கின்றோம். அதன்பின் இறைவன் கருணையினாலே மாயை கன்மத்தை காரியப்படுத்தி உயிர்களுக்கு கருவியாக கொடுக்கின்றார் இறைவர். ஆணவ மலத்திலிருந்து நீங்குவதற்கான தெப்பமாக கருவியாக கொடுக்கின்றார், மருந்தாக கொடுக்கின்றார். இப்படி மூன்று மலத்தோடு சேர்ந்து இருக்கின்ற நிலை ஆன்மாக்களுக்கு சகல நிலை. இதுவே பிறப்பு நிலை. உயிர்களுக்கு அறிவு விளங்குவதற்காக மாயையிலிருந்து மாயா காரியங்களாகிய தனு என்கின்ற உடம்பு, கரணம் என்கின்ற கருவி, புவனம் என்கின்ற வசிக்கின்ற இடம், போகம் என்கின்ற அனுபவிக்கின்ற போகப் பொருட்கள் என்று தனு கரண புவன போகம் என்று மாயையின் காரியங்கள் இவ்வாறு நான்கு விதமாக ஆன்மாவோடு கூட்டப்படுகின்றன. ஆன்மாக்கள் வினைக்குத் தகுந்தாற் போல கர்மத்துக்குத் தகுந்தால் போல இந்த தனுகரண புவன போகங்களை பெறுகின்றன. எனவேதான் ஒரு உயிருக்கும் மற்றொரு உயிருக்கும் தனுகரண புவன போகங்கள் எல்லாம் வேறுபடுகின்றன. இந்த வேறுபாட்டிற்கு காரணமாக இருப்பது அந்தந்த உயிர்கள் செய்த கர்மம். கர்மம் என்பது சுகதுக்க ரூபமாக போக ரூபமாக இருப்பது. மாயை பந்த ரூபமாக இருப்பது. ஆணவம் செம்பில் களிம்பு போல ஆன்மாவோடு உடனாயிருந்தாலும் விஷய நுகர்ச்சிக்கு காரணமாக இருக்கின்ற அதோ நியாமிகா சக்தியை உடையது. ஆணவமலம் கேவல தசையிலே ஆவாரக சக்தியாக இருந்து ஆன்மாக்களின் அறிவை முற்றிலும் மறைத்து நிற்கும். சகல நிலையிலே இறைவன் இருள் வடிவாய இந்த ஆணவத்துக்கு மாற்றாகிய ஒளி வடிவமான மாயையை கன்மத்துக்கு ஏற்றவாறு இந்த ஆன்மாக்களோடு கூட்டுவதனால் ஆணவ மலத்தினுடைய ஆற்றல் சிறிது குறைந்து அது அதோனியாமிகா சக்தி என்று உயிர்களுக்கு விஷய இச்சையை கொடுத்து கீழான ஜடமான நுகர்பொருட்களை விஷயங்களை ஆன்மா அனுபவிப்பதிலே ஆர்வம் காட்ட வைக்கின்றது இந்த ஆணவ மலம். மாயை என்பது பந்தமாக இருப்பது, கர்மம் என்பது போகரூபமாக இருப்பது, ஆணவம் என்பது போத்திருத்துவ ரூபம், அதாவது போக இச்சைக்கு காரணமாக இருப்பது. இப்படி மலங்கள் ஆன்மாவை பந்தித்து நிற்கின்றன. மலத்திலிருந்து பிறப்பு இறப்புகளுக்கு உட்பட்டு இப்படி பிறந்த ஆன்மா கர்ம அனுபவத்தினால் ஏற்படுகின்ற களைப்பை நீக்குவதற்காக இறைவன் அதற்கு ஓய்வு கொடுக்கும் முகமாக இறப்பை தருகின்றான். மாயா காரியமான 36 தத்துவங்களிலே 31 தத்துவங்கள் ஆன்மாவுக்கு உடம்பாக சரீரமாக வருகின்றன. அவை 5 சரீரங்களாக பொருந்துகின்றன. அவை காரண சரீரம், கஞ்சுக சரீரம், குணசரீரம், சூக்ஷ்ம சரீரம், ஸ்தூல சரீரம். இதிலே இந்த 5 சரீரங்களில் ஸ்தூல சரீரம் நீங்குவதுதான் இறப்பு என்று சொல்லப்படுகின்றது. ஸ்தூல சரீரம் என்பது ஞானேந்திரியங்கள் 5, கர்மேந்திரியங்கள் 5, பஞ்சபூதம் 5 என்று 15 தத்துவங்கள். இவை இந்த உயிரை விட்டு நீக்கப்பட்டால் அதற்கு இறப்பு என்று பெயர். ஆன்மா என்பது நித்திய பொருள். மாயா கருவிகள் எல்லாம் சட்டைகள். இவைகளெல்லாம் நாம் அறிவதற்கு கண்ணுக்கு கண்ணாடி போல தர்ப்பணம் போல நின்று உதவுகின்றன. எனவே ஜடப்பொருளான இவைகளுக்கு அறிவு கிடையாது. ஆனால் நாம் அறிவதற்கு இவை உதவுகின்றன. அப்படி உதவுமாறு இறைவன் இவைகளை செலுத்துகின்றான். எனவே ஆன்மாக்கள் இவைகளோடு கூடி வினை பயனை நுகர்ந்து களைப்படையும் போது 15 தத்துவங்களை நீக்கிவிட்டு அந்த ஸ்தூல சரீரத்தை நீக்கிவிட்டு மற்றும் இருக்கக்கூடிய 4 சரீரங்களோடு ஸ்வர்க்க நரகங்களுக்கு செல்லலாம். அல்லது சிறிது காலம் பிரபை இல்லாமல் கிடந்தாலும் கிடக்கலாம். அல்லது வேறொரு சரீரத்தை, அதாவது இதே 15 கருவிகளால் ஆன வேறொரு ஸ்தூல சரீரத்தை பெற்று வேறொரு புவனத்திலே உலகத்திலே இடவேறுபாடு, உடல் வேறுபாடு, அறிவு வேறுபாடு என்று பிறந்தாலும் பிறக்கலாம். இப்படி இறந்து பிறந்து வருகின்ற உயிர்கள் படிப்படியாக இதிலிருந்து விடுபட்டு இவைகள் இந்த நிலையாமையை உணர்ந்து முதலிலே அபுக்தி பூர்வமான சிவபுண்ணியங்களை செய்யத் தொடங்கி பின்னர் புக்தி பூர்வமான சிவபுண்ணியங்களை செய்து படிப்படியாக தவத்தை செய்து அதனால் அறிவு விளங்கி இறைவனால் உபதேசிக்கப்பட்டு பாசத்திலிருந்து நீங்கி பதியை சாரும். எனவே பாசமாகிய இந்த ஜடமாகிய பொருட்களோடு கூடியிருப்பது ஆன்மாவுக்கு செயற்கை. இவையெல்லாம் ஒரு காலத்திலே நீங்கிவிடும். எனவே இவற்றையெல்லாம் தெரிந்து ஆன்மா தளையிலிருந்து பந்தத்திலிருந்து நீங்கி விடுபட்டு சிவத்தை சார்வதுதான் ஆன்மாவிற்கு உண்மையான நிலை, ஸ்வரூப நிலை, இவையெல்லாம் சிவாகமங்கள் மிக விரிவாக கூறுகின்றன. அந்த சிவாகம உணர்வு முகிழ்க்கின்றது ஸ்ரீமத் மாணிக்கவாசக சுவாமிகளுக்கு. ஏற்கனவே கைவரப்பட்டிருந்த அந்த சிவஞானம் முகிழ்க்கின்றது. தொடர்ந்து சிந்திப்போம். திருச்சிற்றம்பலம்.